கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பானவர்களே, இந்த நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகம புஸ்தகம் 6வது அதிகாரம் 5 முதல் 9 வசனங்கள் வரை. நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பெலத்தோடும் அன்பு கூறுவாயாக. இன்று நான் உனக்கு கட்டளையிடுகிற இந்த வார்த்தைகள் உன் இருதயத்தில் இருக்க கடவது. நீ அவைகளை உன் பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதித்து, நீ உன் வீட்டில் உட்கார்ந்திருக்கிற போதும், வழியில் நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் அவைகளை குறித்து பேசி, அவைகளை உன் கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள்வாயாக. அவைகள் உன் கண்களுக்கு நடுவே ஞாபகக்குறியாய் இருக்க கடவது. அவைகளை உன் வீட்டு நிலைகளிலும் உன் வாசல்களிலும் எழுதுவாயாக. பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்று கானானை சுதந்திரிக்கும்படியாக புறப்பட்டு போன தேவ ஜனங்களை பார்த்து மோசே ஒரு முக்கியமான காரியத்தை இங்கு சொல்லுகிறதை நாம் பார்க்கின்றோம். தேவனிடத்துல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் பெரியோர்கள் அன்பு கூற வேண்டுமாம். ஏன் தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டும்? ஏனெனில் தேவன் நம்மில் அன்பு கூர்ந்தார். பாவத்திலிருந்து நம்மை மீட்கும்படியாக, ரட்சிக்கும்படியாக தன்னையே பலியாக சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். அந்த சிலுவை மரணத்தின் மூலமாக நமக்கு இலவசமாக ரட்சிப்பும் மீட்பும் பாவ மன்னிப்பும் கிடைத்திருக்கிறது. தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கக்கூடியதான அதிகாரம் இயேசு கிறிஸ்துவின் பலியினால நமக்கு கிடைத்திருக்கின்றது. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிற சிலாக்கியமும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு கிடைத்திருக்கின்றது. நம்முடைய தகுதியை பார்த்து அல்ல, நாம் நல்லவர்களாக இருக்கின்றோம் என்ற காரியத்தை பார்த்து இயேசு சிலுவையில மரிக்கவில்லை. நாம் பாவிகள் என்பதை அறிந்துதான் அவர் சிலுவையில மரித்தார். நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தமாக அவர் தம்மை தாமே கிருபாதார பலியாக ஒப்பு கொடுத்தார். அந்த அன்பை ருசித்த நாமும் அவரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூற வேண்டுமாம். பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் முதலாவது நமக்காக ஜீவனை கொடுத்த தேவனிடத்தில் முழுவதுமாக அன்பு கூற வேண்டும். இந்த உலகத்துல அன்பு கூறுகிறதற்கு எத்தனையோ பொருட்கள் இருக்கலாம், ஆனால் அவைகள் எல்லாவற்றை காட்டிலும் அதிகமாக தேவனிடத்தில் அன்பு கூற வேண்டுமாம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகள் செய்ய வேண்டியதான ஒரு காரியத்தையும் இந்த வேத பகுதியில மோசே சொல்லுகிறார். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லுகிற பிள்ளைகள் தேவன் கட்டளையிடுகிற வார்த்தைகளை, தேவன் எழுதி கொடுத்த வார்த்தைகளை அவர்கள் தங்களுடைய இருதயத்தில் எழுதி வைக்க வேண்டுமாம். பாருங்க, குறிப்பு நோட்டில் எழுதி வைத்தோமேயானால் அது ஒருவேளை தொலைந்து போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சிலர் துண்டு பேப்பரில் எழுதி வைப்பார்கள், காற்றடித்த உடனே எங்கேயாகிலும் பறந்து போய்விடும். அநேக போதகர்கள் யாருக்கும் தெரியக்கூடாது என்று சொல்லி ஞாயிற்றுக்கிழமை காலையில் அவசர அவசரமாக ஒத்த வாக்கியத்தை பார்த்து ஏதோ ஒரு தலைப்பில் அநேக வசனங்களை எழுதி கொண்டு அந்த துண்டு பேப்பரை கொண்டு வருவார்கள். பிரசங்க மேடைக்கு வந்தவுடனே அங்கே இருக்கதான காற்றாடி சுற்றுகிற நிலையில அந்த துண்டு பேப்பர் பறந்து போய் எங்கேயோ தொலைந்து போய்விடும். அதுக்கு மேலே பிரசங்கமே வராது. பாருங்க, அது நம்முடைய வார்த்தை அல்ல, தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வார்த்தை, சபைக்கு சொல்லும்படியாக நமக்கு கொடுத்த வார்த்தைகள். ஆகவே அதை பெரிய நோட்டில் தெளிவாக எழுதி வைத்து கொண்டு வர வேண்டும். ஒரு ஊழியர் கூட்டத்தில் கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட ஊழியக்காரர்கள் அந்த இடத்துல கூடியிருந்தார்கள். 3 நாள் உபவாச கூட்டம். ஒரு ஊழியக்காரரை பேசும்படியாக அழைத்திருந்தார்கள். அந்த ஊழியக்காரர் 2 நாட்கள் அந்த கூட்டத்தில் செய்தி கொடுத்தார். ஆனால் 2 நாட்களிலும் எதையுமே அவர் தெளிவாக பேசவில்லை. உப்பு சப்பு இல்லாமல் எதை எதையோ உளறி கொண்டிருந்தார். தேவையில்லாம பாடல்களை பாடி அப்படியே ஏதோ மக்களை வழி நடத்தி கொண்டிருந்தார். கடைசியாக கேட்டபோது, நீங்க இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஊழியக்காரரோடு கூட இருந்தீர்களே, எதற்காக பிரசங்கிக்கவில்லை என்று கேட்டபோது, என்னுடைய பிரசங்க நோட்டை நான் வழியிலே தொலைத்து விட்டேன் என்று சொல்லிவிட்டார். பாருங்க, பிரசங்கமார்கள் இப்படி அவசர அவசரமாக பிரசங்கத்தை எழுதி வைத்து கொண்டு வரக்கூடாது. கவனமாக மெதுவாக தேவனிடத்துல கேட்டு அந்த குறிப்பு நோட்டில் எழுத வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த வசனத்தை நம்முடைய இருதயத்தில் எழுதி வைத்து கொள்ள வேண்டும். அந்த குறிப்பு நோட்டு தொலைந்து போனாலும் பேசுகிற அளவுக்கு இருதயத்தில் எழுதி வைக்க வேண்டும். தேவனை அறிந்த தாய்மாரும் தகப்பன்மாரும் சத்திய வசனத்தை தெளிவாக அறிந்து இருக்க வேண்டும். சபையில் இருக்கிறதான போதகர்கள் தான் சத்திய வசனத்தை அறிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்கள் எல்லாம் அதை அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை என்ற தவறான எண்ணம் ஆவிக்குரிய உலகத்தில் பரவி இருக்கின்றது. எனக்கு அதிகமான வேலை இருக்கிறது, என்னால் படிக்க முடியாது, போதகர் தான் இருக்கிறாரே, அவர்தான் கற்றுக் கொடுப்பார் என்று சொல்லிவிடக்கூடாது.
போதகர் ஒரு நாள் மட்டும்தான் கற்றுக் கொடுப்பார். ஆனால் தாய்மாரும் தகப்பன்மாரும் தினமும் தினமும் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். கற்றுக் கொடுக்கிறதான அவர்கள் முதலாவது தேவனிடத்துல உட்கார்ந்து தேவனுடைய சத்தியத்தை அவர்கள் கற்றுக்கொண்டு தங்களை பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த விளக்கம் எல்லாம் எனக்கு தெரியாது, பாஸ்டர் இடத்துல போய் கேள். இந்த விளக்கம் எல்லாம் எனக்கு தெரியாது, அம்மா கிட்ட போய் கேள், அப்பா கிட்ட போய் கேள், தாத்தா கிட்ட போய் கேள், பாட்டி கிட்ட போய் கேள், அக்கா கிட்ட போய் கேள், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உலகத்தை தெளிவாக அறிந்திருக்கிறோம். இந்த உலகத்துல வாழும்படியாக கடவுள் நமக்கு எழுதி கொடுத்திருக்கதான வசனத்தை குறித்த தெளிவு எந்த அளவுக்கு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். எல்லா பெற்றோருமே சத்திய வசனத்தை தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். ஏனெனில் ஆண்டவர் விரும்புகிறார் அதை நம்முடைய பிள்ளைகளுக்கு கருத்தாக போதிக்க வேண்டும் என்று. எப்படி கருத்தாக போதிப்பது? வீட்டில் பிள்ளைகளோடு கூட நாம் உட்கார்ந்து பேசுகிற வேளையில அந்த சத்திய வசனத்தை குறித்து அவர்களோடு கூட நம்மால பேச முடியும். வெளியில அந்த பிள்ளைகளோடு கூட நாம் சந்தை வெளிகளுக்கு போகலாம், அல்லது வேறு எங்கே ஆகிலும் நாம் அவர்களோடு கூட வெளியே கடந்து போகலாம். அந்த வேளையில அந்த பிள்ளைகளோடு கூட மெதுவாக வசனத்தை நாம் பேச வேண்டும். அதை போலவே படுக்கிறதுக்கு முன்னதாக வசனத்தை குறித்து அந்த பிள்ளைகளோடு கூட நாம் பேச வேண்டும். படுத்து கொள்ளுகிற வேளையிலும் கூட ஒரு கதையை போல அந்த பிள்ளைகளுக்கு நாம் வசனத்தை சொல்ல முடியும். அதை போலவே காலையில் எழுந்த உடனே ஒரு சின்ன பாடலை பாடி வேதத்திலிருந்து ஏதாவது ஒரு பகுதியை வாசித்து நாம் ஜெபிக்க வேண்டும். இப்படி உட்கார்ந்து இருக்கிற போதும், வழியில நடக்கிற போதும், படுத்து கொள்ளுகிற போதும், எழுந்திருக்கிற போதும் பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளிடத்துல சத்திய வசனத்தை குறித்து பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் பேசுவது மட்டுமல்ல, சத்திய வசனத்தை தங்களுடைய வாழ்க்கையின் அடையாளமாக அவர்கள் வைத்து கொள்ள வேண்டும். அதை தான் மோசே கையின் மேல் அடையாளமாக கட்டிக்கொள் என்று எழுதி வைத்திருக்கின்றார். வாழ்க்கையின் அடையாளமாக இருக்க வேண்டும், வாயில பேசுகிறது அல்ல. நமக்கு வாழ்வு கொடுத்த தேவனின் வசனத்தை நம்முடைய வாழ்வின் அடையாளமாக உறுதியாக வைத்திருக்கிறதை நம்முடைய பிள்ளைகள் பார்க்க வேண்டும் என்று பெற்றோர்கள் வசனத்தின்படி வாழுகிறவர்கள், வசனம்தான் அவர்களுடைய அடையாளம், சத்தியம்தான் அவர்களுடைய அடையாளம் என்பதை பிள்ளைகள் அறிந்திருக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் அடையாளமாக வைத்திருக்கிறதான அந்த சத்தியத்தின்படி அல்லது வசனத்தின்படி வாழுவதற்கு அந்த வசனத்தை நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஞாபக குறியாக வைக்க வேண்டுமா. எல்லா நிலையிலும் அந்த வசனம் நம்முடைய கண்களுக்கு முன்பாக ஒரு ஸ்கிரீனில் வருகிறது போல வந்து வந்து போக வேண்டும். அந்த வசனம் எப்பொழுதும் நம்முடைய ஞாபகத்துக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு தேவனுடைய பிள்ளைகள் சத்திய வசனத்தை ஆழமாக கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த வசனத்தை வீடுகளில் எழுதி வைக்க வேண்டுமா? எதற்காக எழுதி வைக்க வேண்டும்? அடிக்கடி பிள்ளைகள் அதை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. பிள்ளைகள் மட்டுமல்ல, பெரியவர்களும் கூட அதை கற்றுக்கொள்ளுவார்கள். எதற்காக பிள்ளைகளுக்கு சத்திய வசனத்தை கருத்தாக போதிக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார்? பாருங்க, நீங்க உங்க பிள்ளைகளுக்கு வசதியான வீடுகளை கட்டி வைத்திருக்கலாம். சகல நல்ல வஸ்துக்களையும் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் வாங்கி வைத்திருக்கலாம். நிலம், தோட்டம், துறவு என்று சொல்லி என் பிள்ளைகள் சந்தோஷமாக, திருப்தியாக, சுகபோகமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து நீங்கள் அநேக ஆஸ்திகளை அவர்களுக்காக சேர்த்து வைத்திருக்கலாம். ஆனால் ஆஸ்திகளை சேர்த்து வைக்கிற நீங்கள் ஆண்டவருடைய வசனத்தை அவர்களுக்கு கருத்தாக போதிக்காவிட்டால் வசதியான வாழுகிற அந்த வேளையில அவர்கள் தேவனை மறந்து விடுவார்களாம். அதை தான் மோசே உபாகம புஸ்தகம் 6வது அதிகாரத்தின் 10வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் குறிப்பிடுகிறார். நம்முடைய பிள்ளைகள் வரும் நாட்களிலே தேவனை மறந்து போய் விடக்கூடாது. சுகபோகம் வந்த உடனே, பெரிய இடத்துக்கு போன உடனே தேவனை மறந்து விடக்கூடாது என்பதற்காக, தேவனை மட்டுமே ஆராதிக்க வேண்டும் என்பதற்காக பெற்றோர்கள் சிறு வயதிலேயே சத்திய வசனத்தை தங்களுடைய பிள்ளைகளுக்கு கருத்தாக போதிக்க வேண்டுமாம். நியாயாதிபதிகளின் புஸ்தகத்துல 2வது அதிகாரத்துல 7வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும் ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். யோசுவாவின் சகல நாட்களிலும் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக செய்த அவருடைய பெரிய கிரியைகளையெல்லாம் கண்டவர்களும் யோசுவாவுக்கு பின்பு உயிரோடு இருந்தவர்களும் ஆகிய மூப்பரின் சகல நாட்களிலும் ஜனங்கள் கர்த்தரை சேவித்தார்கள். நூனின் குமாரனாகிய யோசுவா என்னும் கர்த்தரின் ஊழியக்காரன் 110 வயது உள்ளவனாய் மரணம் அடைந்தான். அவனை எப்ராயிம் மலை தேசத்தில் உள்ள காயாஸ் மலைக்கு வடக்கே இருக்கிற அவனுடைய சுதந்திரத்தின் எல்லையாகிய திம்னாத் ஏரேசிலே அடக்கம் பண்ணினார்கள். அக்காலத்தில் இருந்த அந்த சந்ததியார் எல்லாரும் தங்கள் பிதாக்களுடன் சேர்க்கப்பட்ட பின்பு கர்த்தரையும் அவர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையையும் அறியாத வேறு ஒரு சந்ததி அவர்களுக்கு பின் எழும்பிற்று. அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்து பாகால்களை சேவித்து தங்கள் பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின அவர்களுடைய தேவனாகிய கர்த்தரை விட்டு தங்களை சுற்றிலும் இருக்கிறதான ஜனங்களுடைய தேவர்களாகிய அந்நிய தேவர்களை பின்பற்றி போய் அவர்களை பணிந்து கொண்டு கர்த்தருக்கு கோபமூட்டினார்கள். இங்கு ஒரு முக்கியமான காரியத்தை பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறதை பார்க்கிறோம். யோசுவாவின் நாட்களிலும் மூப்பர்களின் நாட்களிலும் சிறியவர்களும் பெரியவர்களும் கர்த்தரை உண்மையாக சேவித்தார்களாம். கர்த்தருடைய கிரியைகளை, கர்த்தருடைய செய்கைகளை சொல்லி சொல்லி தேவனை உண்மையோடும் ஆவியோடும் கூட அவர்கள் ஆராதித்தார்களாம். ஆனால் கர்த்தரின் ஊழியக்காரனாகிய யோசுவா மரித்த பின்பு, அவன் அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு, கர்த்தரையும் கர்த்தர் இஸ்ரவேலுக்காக செய்த கிரியையும் அறியாத வேறு ஒரு சந்ததி எழும்பினது என்று எழுதப்பட்டிருக்கிறதை பாருங்கள். பெற்றோர்கள் தேவனை ஆராதித்தார்கள், தேவனுடைய கிரியைகளை சொல்லி சொல்லி ஆராதித்தார்கள். அது நல்ல காரியம்தான். ஆனால் தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு அவர்கள் மறந்து போய்விட்டார்கள். உலக அறிவை கொடுத்தவர்கள் உன்னதரின் அறிவை கொடுக்க மறந்து விட்டார்கள். ஆகவே வேறொரு சந்ததி தேவனுடைய சந்ததிதான், ஆனால் தேவனை அறியாத சந்ததிகளாக காணப்பட்டார்கள். தேவனை அறியாத அந்த சந்ததி இஸ்ரவேலிலே எழும்பியது என்று வேதனையோடு இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. அந்த இளம் தலைமுறையினர் கர்த்தரின் பார்வைக்கு பொல்லாப்பான காரியத்தை செய்து பாகால்களை சேவித்து எகிப்து தேசத்திலிருந்து தங்களை புறப்பட பண்ணின கர்த்தரை அவர்கள் விட்டு விட்டார்களாம். சுற்றிலும் இருக்கிறதான ஜனங்களுடைய அந்நிய தேவர்களை அவர்கள் பின்பற்றி அவைகளை பணிந்து கொண்டு மெய்யான தேவனுக்கு கோபம் மூட்டினார்களாம். பாருங்க, இது பிள்ளைகளுடைய தவறு கிடையாது, பெற்றோர்களுடைய தவறு தான். பெற்றோர்கள் எகிப்து தேசத்திலிருந்து தங்களை தேவன் எப்படி விடுவித்தார் என்ற பெரிய கிரியைகளையெல்லாம் கண்டிருந்தார்கள். அதற்காக ஆண்டவரை துதித்தார்கள், ஸ்தோத்தரித்தார்கள். ஆனால் அந்த கிரியைகளையெல்லாம் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கவில்லை. வசதியான வீட்டை கட்டிவிட்டார்கள், சொத்துக்களை சேர்த்து விட்டார்கள், சுகபோகம் பெருகிவிட்டது, ஆண்டவர் தான் இதை கொடுத்தார் என்று தங்களுடைய பிள்ளைகளுக்கு அவர்களால் சொல்லிக் கொடுக்க முடியவில்லை. என் உழைப்பினால சம்பாதித்தேன் என்று ஒருவேளை சொல்லி இருப்பார்கள். ஆகையினால அந்த பிள்ளைகள் கர்த்தரை அறியாத பிள்ளைகளாய் இருந்தார்கள், கர்த்தரை விட்டு விட்டு பிள்ளைகளாக இருந்தார்கள். அது மட்டுமல்ல, புறஜாதி மக்களை போல பாவம் செய்கிற பிள்ளைகளாக அவர்கள் மாறிவிட்டார்கள். அன்பானவர்களே, பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகள் மேலே எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேத பகுதி நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறது. நாம் மட்டும் கிறிஸ்தவர்களாக இருந்தால் போதாது, நாம் மட்டும் சபைக்கு போனால் போதாது, நாம் மட்டும் சத்தியத்தின்படி நடந்தால் போதாது. நம்முடைய பிள்ளைகளும் நம்மை போலவே இருக்க வேண்டும். அவர்களும் சபைக்கு போக வேண்டும், அவர்களும் சத்தியத்தை அறிந்து சத்தியத்தின்படி நடக்க வேண்டும். அப்படி நம்முடைய பிள்ளைகள் மாற வேண்டுமேயானால் பெற்றோர்கள் தேவனுடைய வசனத்தை கருத்தாக அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டுமாம். 2 தீமோத்தேயுவின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தின் 14 முதல் 17 வரைக்கும் பவுல் இன்னொரு காரியத்தை தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார். நீ கற்று நிச்சயித்து கொண்டவைகளில் நிலைத்திரு, அவைகளை இன்னாரிடத்தில் கற்றாய் என்று நீ அறிந்திருக்கிறதும் அல்லாமல் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினாலே உன்னை இரட்சிப்புக்கு ஏற்ற ஞானமுள்ளவனாக்கத்தக்க பரிசுத்த வேத எழுத்துக்களை உன் சிறு வயது முதல் அறிந்தவன் என்றும் உனக்கு தெரியும். வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியையும் செய்ய தகுதி உள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்துதலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனமுள்ளவைகளாய் இருக்கிறது. இங்கு பவுல் தீமோத்தேயுக்கு சொல்லுகிறார், சின்ன வயசுல நீ என்ன காரியத்தை கற்றுக்கொண்டாயோ அந்த காரியத்துல நீ நிலைத்திருக்க வேண்டும் என்று அவர் சொல்லிக் கொடுக்கின்றார். இந்த தீமோத்தேயுக்கு தன்னுடைய தாயும் தன்னுடைய பாட்டியும் ஆவிக்குரிய காரியங்களை சொல்லிக் கொடுத்தார்கள், விசுவாசத்தை சொல்லிக் கொடுத்தார்கள், சத்திய வசனத்தை சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த சத்திய வசனம் சாதாரணமான வசனம் கிடையாது. இந்த வசனத்தை வாசிக்கும் பொழுதுதான் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த வசனத்தை அறியாதவர்களுக்கு ஒரு காலம் ரட்சிப்பு கிடைக்காது. ஆகவேதான் இந்த தீமோத்தேயுவின் தாயும் பாட்டியும் தங்களுடைய பிள்ளை ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதை மனதில் கொண்டு சின்ன வயசிலேயே வேத எழுத்துக்களை அவனுக்கு சொல்லி கொடுத்தார்களாம். அந்த சின்ன வயசுல சொல்லி கொடுத்த காரியங்கள் இப்போது வாலிபனாக மாறின போது அந்த சத்திய வசனங்கள் அவனை தேறின மனிதனாக மாற்றியது, நற்கிரியைகளை செய்கிற மனிதனாக மாற்றியது, பிறருக்கு உபதேசிக்கிற மனிதனாக மாற்றினது, பிறரை கடிந்து கொள்ளுகிற மனிதனாக மாற்றினது, ஒரு சமுதாயத்தை சீர்திருத்துகிறவனாக அந்த வசனம் அவனை மாற்றிவிட்டது, நீதியை படிப்பிக்கிறதற்கென்று அந்த வசனம் அவனை மாற்றிவிட்டது. பாருங்க, நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டியதான முக்கியமான ஒரு ஆஸ்தி, விலையேற பெற்ற ஒரு ஆஸ்தி சத்திய வசனம். சத்திய வசனத்தையும் விசுவாசத்தையும் அந்த பிள்ளைகளுடைய மனசுக்குள்ளாக ஆழமாக பதிய வைக்க வேண்டும். அந்த வசனம் தான் அவனை ரட்சிக்கும், அந்த வசனம் தான் அவனை பரிசுத்தமாக காத்துக்கொள்ளும், அந்த வசனம் தான் இந்த சமுதாயத்தில் நல்ல மனிதனாய் வாழுகிறதற்கு அவனுக்கு உதவி செய்யும். இந்த வசனம் தான் அவனை தேறுகிற ஒரு மனிதனாய் மாற்றும். அந்த வசனம் இருந்தால் தான் அவன் நல்ல காரியங்களை இந்த உலகத்தில் செய்வான். வசனம் இருந்தால் தான் மற்றவர்களுக்கும் அவன் கற்றுக் கொடுப்பான். வசனம் இருந்தால் தான் ஒரு சமுதாயத்தை அவனால் சீர்திருத்த முடியும்.
வசனம் இருந்தாதான் நீதியான காரியங்களை மற்றவர்களுக்கு படிப்பித்து கொடுப்பான். ஆகவே பெற்றோர்கள் கருத்தாக, மோசே சொன்ன விதமாக கருத்தாக தங்களுடைய பிள்ளைகளுக்கு சத்திய வசனத்தை போதிக்க வேண்டும். இந்த தீமோத்தேயு ஒரு பயந்த சுபாவம் உள்ளவன். யாருக்கு முன்பாகவும் நிற்க முடியாது, பேச முடியாது, ஒரு பயந்த சுபாவம். அவனுடைய தகப்பன் ரட்சிக்கப்பட்டவர் கிடையாது, ஆனால் தாய் ரட்சிக்கப்பட்டவங்க, பாட்டி ரட்சிக்கப்பட்டவங்க. அந்த பாட்டியும் தாயும் அவனுக்கு சத்தியத்தையும் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் உறுதியையும் பரிசுத்தத்தையும் தேவனை குறித்த காரியங்களையும் சொல்லி கொடுத்தார்கள். பயந்த சுபாவமுள்ள ஒரு தீமோத்தேயு வரும் நாட்கள்ல பெரிய ஊழியக்காரனாக மாறினான். பவுல் விட்டு சென்ற ஊழியங்களை எடுத்து செய்கிற ஒரு பெரிய ஊழியக்காரனாக இந்த தீமோத்தேயு மாறினான். எபேசு பட்டணம் மிகவும் கடினமான ஒரு பட்டணம். அங்கு டயானா என்று சொல்லக்கூடியதான ஒரு விக்கிரகம் காணப்பட்டது, விக்கிரக கோயில் காணப்பட்டது. அங்கே இருக்கதான ஜனங்கள் எல்லாம் இந்த டயானா சிலை வானத்திலிருந்து வந்து விழுந்த சிலை என்று நம்பி இருந்தார்கள். ஆகையினால அந்த பட்டணத்திற்கு தானே எல்லா ஜனங்களும் அந்த டயானாவை வணங்கி வந்தார்கள். பவுல் போய் சுவிசேஷத்தை சொன்ன பிறகு ஒரு பெரிய போராட்டமே நடந்தது, ஒரு பெரிய போராட்டமே வெடித்தது. அதற்கு மத்தியில அவர் அந்த இடத்துல சுவிசேஷத்தை சொன்னார். யாருமே போய் ஊழியம் செய்ய முடியாத கடினமான ஒரு இடம், மிருகங்களோடு போராடினது போல எபேசு பட்டணத்துல நான் போராடினேன் என்று பவுல் சொல்லுகிறார். நான் மரித்து போய் விடுவேன் என்று நினைக்கிற அளவுக்கு பிரச்சனை அந்த இடத்துல வந்தது. ஆனா அந்த கடினமான இடத்துல, விக்கிரகங்கள் நிறைந்த ஒரு இடத்துல, பில்லிய சூனியத்தின் வல்லமைகள் நிறைந்த ஒரு இடத்துல, பாவம் செய்கிறதான ஜனங்கள் நிறைந்த ஒரு இடத்துல இந்த தீமோத்தேயு ஊழியத்தை செய்கிறவனாக மாறினான், சத்தியத்தை போதிக்கிறவனாக மாறினான், சமுதாயத்தை சீர்படுத்துகிறவனாக மாறினான், சமுதாயத்துக்கு படித்து கொடுக்கிறவனாக மாறினான், சமுதாயத்துக்கு பிரயோஜனமான எல்லா காரியங்களையும் செய்கிறவனாக மாறினான். அப்படி மாறுகிறதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தவர்கள் பெற்றோர்கள் தான். பிள்ளைகளை பெற்றால் மட்டும் போதாது, பிள்ளைகளுக்கு நல்ல ஆகாரத்தை கொடுத்தால் மட்டும் போதாது, படிப்பை கொடுத்தால் மட்டும் போதாது, பணத்தை கொடுத்தால் மட்டும் போதாது, எல்லாவற்றுக்கும் மேலாக சத்திய வசனத்தை நாம் கொடுத்தே ஆக வேண்டும். கருத்தாக போதிக்க வேண்டும். நம்முடைய வீடுகளில் உட்கார்ந்து இருக்கிற வேலையிலும், வெளியில நடக்கிற வேலையிலும், படுத்துக்கொள்ளுகிற வேலையிலும், எழுகிற வேலையிலும் நாம் சத்திய வசனத்தை பிள்ளைகளோடு கூட பேச வேண்டும். நம்மால் முடிந்த அளவுக்கு வசனத்தை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு முன்னதாக வசனத்தின் ஆதாரத்தின் மேலே நம்முடைய வாழ்க்கையை நாம் கட்டி அதை அவர்களுக்கு அடையாளமாக காட்ட வேண்டும். வசனத்தை நம்முடைய கண்களுக்கு முன்பாக நிறுத்தி அந்த வெளிச்சத்தில் நாம் நடக்க வேண்டும். இந்த காரியங்களையெல்லாம் பெற்றோர்களுக்குள்ளாக பார்க்கும்போது நம்முடைய பிள்ளைகளும் சத்தியத்தில் நடக்கிற பிள்ளைகளாக கண்டிப்பாக வருவார்கள். யோசுவா மரித்த பின்பு தேவனை அறியாத ஒரு சந்ததி எழும்பினது போல நம்முடைய சந்ததிகள் மாறிவிடக்கூடாது. கவனமாக இருந்து அந்த சந்ததியை தேவ பக்தி உள்ள சந்ததியாக மாற்றுகிறதற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்கலாமா? இரக்கமுள்ள நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். சத்திய வசனத்தை எங்களுடைய பிள்ளைகளுக்கு கருத்தாய் போதிக்கிறதற்கு நாங்கள் மறந்து போய்விட்டோம் ஆண்டவரே. கர்த்தர் எங்களை மன்னிக்கும்படியாக கெஞ்சுகிறோம். சத்திய வசனத்தை நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். ஏனெனில் நாங்களும் எங்களுடைய பிள்ளைகளுக்கு அந்த சத்திய வசனத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் ஆண்டவரே. வசதியான வாழ்வு வந்த பிறகு எங்களுடைய பிள்ளைகள் கர்த்தர் யார் என்று கேட்டுவிடக்கூடாது, கர்த்தரை மறந்து போய்விடக்கூடாது, கர்த்தரை விட்டு விலகி போய்விடக்கூடாது, புறஜாதி மக்களைப் போல எங்களுடைய பிள்ளைகள் மாறி கெட்டு போய்விடக்கூடாது. ஆகவே இளம் வயதிலேயே எங்களுடைய பிள்ளைகளுக்கு சத்தியத்தை கற்றுக் கொடுக்கிற கிருபையையும் பாரத்தையும் வாஞ்சையையும் கர்த்தர் எங்களுக்கு கொடுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.